வணக்கம் கைஸ், இந்த பாருங்க Night view Tower Bridge எப்படி இருக்குன்னு பாருங்க. டவர் பிரிட்ஜ்ன்னு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு குளிருது, மூக்கால வேற வடியுது. இருந்து சும்மா பொழுதுபோக்குக்காக வந்தோம். இன்னும் இந்த மாசத்துல குளிர் பிடிக்கலன்னு யோசிச்சு வந்தோம். ஆனால் வந்தால் தான் தெரியுது இப்படி குளிருது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இருக்கா? இல்லை இல்லை ஏறி பார்க்கலாம். பகலில் வரணும், காசு கட்டணும், ஏறி பார்க்கலாம். இப்போ நாங்கள் ரோட்டால் நடந்து போகிறோம். இன்றைக்கு பெருசாக சனத்தை காண இல்லை, சரியான குளிரண்ட வழியா சனம் உத்தர வந்துட்டு போல இருக்கு. இருந்தாலும் நம்ம வழிகிட்டு திரிகிறோம். வேலை வெட்டி இல்லை தானே, அதால இப்படி திரிகிறோம். வேலை வெட்டி இல்லையண்டா வாங்க, அப்படியே அலைஞ்சு திரியும். இதெல்லாம் ஏறி மேலே போகிறேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நாளும் போனதில்லை. ஆ இந்த கலர் கலரான லைட்டை பார்த்து ஏமாந்து லண்டனுக்கு வந்து இங்கே லைட்டு கலர். அம்மோ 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 அம்மோ. இதை பாருங்க, இவர் தான் மூடி திறக்கிற சாமான். இவர் மூடி திறப்பார். ஆனால் இவர் இப்போ ஒரு கப்பலும் போகலை, அதால் அப்படியே மூடி இருக்கிறார். ஆ பாருங்க, ஓடினா வந்து தெரியுது. ஆ வாழ்க்கை ஓ ஓ ஓ அப்படியே போகுது. என்ன சொல்றீங்க லண்டனை பற்றி? உங்களோட கருத்துக்கள் என்ன? ஆ லண்டன் இப்பத்த நிலைமை என்ன? இந்த லண்டன் டவர் பிரிட்ஜை பார்த்து உங்களோட கருத்து என்ன? அப்படி சொல்லுங்க. ஐயா ஊர் எங்க ஊர்? ஆ யார் யார் காரில் வந்துருக்கிறீங்க என்றதெல்லாம் ஒருக்கா சொல்லுங்க. இதே நடந்து போனால் எங்கே தான் போகுதுன்னு பார்க்குறீங்க. ஆ தலம் ஆ இதெல்லாம் போகணுமா? ஆ மழை மழை இதெல்லாம் போட்டிருக்கானுங்க. இதுக்கெல்லாம் மேலே போகிறது போல டிக்கெட்டா? எவ்வளோ டிக்கெட் என்ன மாதிரின்னு பாருங்க. ஆ பதினாறாயிரம் பதினாறு ரூபாயிலிருந்து அப்படி எல்லாம் இருக்கு. இப்போ போகலாமான்னு தெரியாது. ஒருக்கா இருந்து கேட்டு பார்ப்போம்.